Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை சைதாப்பேட்டை பகுதியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக அன்பு கரங்கள் ஆதரவற்ற குழந்தைகளுக்கான பதினெட்டு வயது வரை மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் கருணை திட்டம் துவங்கப்பட்டது. இதனை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் துவக்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் தெரிவித்திருப்பதாவது, தமிழ்நாட்டில் முதல்வர் அவர்களால் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது. தாயுமானவர் திட்டம் என்பது வறுமையில் வாழும் குடும்பங்களை அடையாளம் கண்டு அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதாகும். அந்த வகையில் ஆதரவற்றோர், தனியாக வாழும் முதியவர்கள், ஒற்றை பெற்றோர் உள்ள குடும்பங்கள், ஆதரவற்ற குழந்தைகள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சிறப்பு தேவைகள் உள்ள குழந்தைகள் போன்ற குடும்பங்களுக்கு அரசு திட்டங்களில் முன்னுரிமை அளிக்கப்பட்டு வருகின்றது. அந்த குழந்தைகளை அடையாளம் காணப்பட்டு குழந்தைகளின் பதினெட்டு வயது வரை கல்வி இடைநிற்றல் இல்லாமல் அவர்களுக்கு மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு அன்பு கரங்கள் என பெயரிட்டு அதற்கு செல்போன் செயலியும் ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தில் முதற்கட்டமாக ஆறாயிரத்தி எண்பத்தி இரண்டு குழந்தைகள் தேர்வு செய்யப்பட்டு கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் அவர்கள் உதவித்தொகையை வழங்கியிருந்தார். தற்போது இரண்டு குழந்தைகளையும் இழந்த பெற்றோர்கள் அல்லது ஒரு பெற்றோரை இழந்த குழந்தைகள் அடையாளம் காணப்பட்டு இந்த திட்டத்தில் இணைக்கும் விதமாக இந்த முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இரண்டு பெற்றோர்களை இழந்த குழந்தைகள் நூறு சதவீதம் இதில் பயனாளியாக இணையலாம். ஒரு பெற்றோர் மட்டும் இருந்தால் கூட அவர்கள் தகுதியுள்ள குழந்தைகளாக இதில் இணையலாம். குழந்தைகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் இதில் இணையலாம். பெற்றோர் இருந்து மற்றொரு பெற்றோர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்து வந்தாலும் அந்த குழந்தைகளுக்கும் இந்த திட்டம் பாதுகாக்கும். தற்போது வரை முதற்கட்டமாக ஆறாயிரத்தி எண்பத்தி இரண்டு குழந்தைகளுக்கு இந்த நிதி சென்று கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சைதாப்பேட்டை பகுதியில் ஐந்து சட்டமன்ற தொகுதியில் உட்பட்ட குழந்தைகளுக்காக இந்த முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்காக தொகுதி முழுவதும் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு விளம்பரப்படுத்தி இருக்கின்றோம். அனைத்து பள்ளி ஆசிரியர்களுக்கும் இதனை பற்றி தெரிவித்திருக்கிறோம். ஆசிரியர்களும் குழந்தைகளை இங்கு அழைத்து வரலாம். இந்த முகாமில் பதினைந்திற்கும் மேற்பட்ட அலுவலர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். திமுக ஆட்சி காலத்தில் விலைவாசி உயர்ந்திருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியது தொடர்பான கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி நூறு சதவீதம் பொய்யை சொல்லிக் கொண்டு திரிகிறார். அவர் இருக்கிற பொழுது எல்லாவற்றையும் இலவசமாக கொடுத்து கொண்டிருந்தது போல பேசுகிறார். ஒருவேளையும் செய்யாமல் உட்கார்ந்து செய்து கொண்டிருந்த அரசு அது. மேலும் இந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த பிறகும் உயர்கல்விக்கும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கும் அரசு உறுதுணையாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார்.